அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற TM செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அருமை நேயர்களே, இன்றைக்கு நல் ஒழுக்கம் அது பற்றி ஒரு சின்ன சம்பவத்தோடு சொல்கிறேன். அருமை நேயர்களே, நல்லொழுக்கம் இல்லாமல் வாழ்வது வாழ்க்கை அல்ல. நல்லொழுக்கத்தை சொல்லித்தராத பள்ளிக்கூடங்கள் கூட பள்ளிக்கூடங்கள் அல்ல. நான் சிறுவனாக இருக்கின்ற பொழுது ஒரு புத்தகத்தில் ஒரு வரி படித்தேன், என் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. அதில் அந்த ஆசிரியர் சொல்லுவார், ஒரு ஆசிரியர் நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆசிரியர் நல்ல ஒழுக்கம் உடையவனாக இருந்தாலே போதும், மாணவன் ஒழுக்க உடையவனாக இருப்பான் என்று சொல்லுவார். ஆசான் வழி தானே நம் வழி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போது நாம் ஏதாவது மனசு கொஞ்சம் நிம்மதி வேணும், தினசரி ஏதோ ஒரு மிஷின் வாழ்க்கை மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருமே கொஞ்சம் அப்படி மனித மன கொஞ்சம் சேஞ்சுக்காக அப்படி வெளியூர்லாம் டூர்லாம் போயிட்டு வர்றோம். நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஃபேமிலியோடு அப்படி கேரளா பக்கம் போயிருந்தேன், திருவனந்தபுரம். அங்கே மிருகங்கள் கண்காட்சி இடம்னு ஒன்று இருக்குது. குறைஞ்ச கட்டணம், குடும்பத்தோட அக்கா தங்கச்சி பிள்ளைகளோட போய் பார்க்குறோம். அங்கே எல்லா மிருகங்களும் இருக்குது, பார்க்குறோம். பறவைகள்லாம் இருக்குது, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இதில் ஒரு சிங்கம், நடுத்தர வயதான ஒரு சிங்கத்தை ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி போட்டிருக்காங்க. அந்த சிங்கம் அப்படியே படுத்துக்கிறது, கொஞ்ச நேரம் கழித்து எந்திக்குது, அது தன்னுடைய பாணியில் கத்துது. திரும்ப அந்த கம்பி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கம்பியை தன்னுடைய பற்களால் கடித்து ஏதோ அதை வளைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. திரும்ப டயர்டாயிருது, திரும்ப போய் படுத்துக்கிடுது. இந்த காட்சியை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அது கத்துது கத்துது கத்துது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கத்துது, ஒரே மாதிரி கத்தாமல் வித்தியாசம் வித்தியாசமாக கத்துது. அப்போது சரி பார்த்தாச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு கூடும்பொழுது என் குடும்பத்தில் ஒரு கடைசி ஒரு சின்ன பையன், அவன் சொல்கிறான், இந்த சிங்கம் ஏதோ பேசுது, நான் கேட்டுட்டு வரேங்கிறான். சிங்கம் மிருக பாசையை நீ எப்படியா கேட்க முடியும்னு கேட்டா, இல்லை அது ஏதோ ஒன்று சொல்லுகிறது, நான் கேட்டு விட்டு வருகிறேன் அவன் நிற்கிறான். திரும்ப அவனை கூப்பிட்டு என்னப்பா கேட்ட அப்படின்னு, இல்லை எங்கள் கிளாஸில் ஸ்கூலில் நல்லொழுக்க வகுப்புன்னு ஒன்று இருக்குது, அந்த நல்லொழுக்க வகுப்பில் இந்த சிங்கம் பற்றி எங்கள் டீச்சர் ஒரு கதை சொல்லி தந்தாங்கன்னு சொல்கிறான். பாருங்கள், ஒரு 8 வயசு 9 வயசு பையனுக்கு கூண்டுக்குள்ளே கிடக்கக்கூடிய ஒரு சிங்கத்தை பார்த்தவுடன் தன் நல்லொழுக்க வகுப்பு டீச்சர் சொல்லி தந்த அந்த நல்ல ஒழுக்க கதை அவன் மைண்டுக்கு வருது. உடனே அவனை கூட்டிகிட்டு போய் ஒரு மரத்தடியில் உட்காந்து நாங்கள் குடும்பத்தோடு உட்காந்து நல்லொழுக்க கதை என்ன சொல்லி தந்தாங்க நல்லொழுக்க வகுப்பில், அந்த கதையை நீ சொல்லு அப்படின்னு. அருமை நேயர்களே, ஒரு வருந்தத்தகுந்த செய்தி. இன்னைக்கு அதிகமான பள்ளிக்கூடங்களில் நல்லொழுக்க வகுப்புகள் என்று ஒரு வகுப்புகளே இல்லாமல் இருக்கிறது. இளஞ்சிறார்களுக்கு நல் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வகுப்புகளை எல்லா பள்ளிகளும் நடைமுறைப்படுத்த வேண்டும். வாரத்திற்கு 3 வகுப்புகளாவது கட்டாயம் நடத்தப்பட வேண்டும். நல்லொழுக்க கதைகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவைகளை ஒழுக்க சீலர்களாக இந்த தேசத்தில் உருவாக்கக்கூடிய கடமைகளை இந்த நல்லொழுக்க வகுப்பு மூலமாகத்தான் கொண்டு வர முடியும் என்பதில் எந்த ஐயப்பாடும் யாருக்கும் கிடையாது. அப்போ இந்த சின்ன பையன் கதை சொல்கிறான், நாங்கள் உட்காந்து கேட்குறோம். அவங்க டீச்சர் சொன்ன கதை அப்படி மனசு அப்படி உருகின கதை. அவன் சொல்கிறான், ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு ஆண் சிங்கம் ஒரு பெண் சிங்கம் ரெண்டும் குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறக்கு, சின்ன சிங்க குட்டிகள் பிறக்கு. அப்போ 2 பெரிய சிங்கமும் அந்த குட்டிகள்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இந்த குகையை விட்டு எந்த காரணத்தை கொண்டு வெளியில் போகக்கூடாது, இந்த குகைக்குள்ளே தான் இருக்கணும். நாங்கள் 2 பேரும் வெளியில் போயிட்டு உங்களுக்கு இரைகளை தேடிக்கொண்டு உங்களுக்கு நாங்கள் தருவோம், நீங்கள் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லுது. ஆனால் அந்த பெரிய சிங்கம் போகும்பொழுது இந்த குட்டி சிங்கம் ரெண்டும் பார்க்குது. நீங்கள் தெரியும், அப்படி பார்க்கும்போது என்ன பார்க்குதுன்னா, இந்த பெரிய சிங்கங்களை பார்த்தோன்னா ஏனைய காட்டுக்குள் இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களும் இதை பார்த்து பயப்படுது. இது கம்பீர நடையோடு அந்த காட்டுக்குள்ள உலா வந்து தேவையான உணவுகளை எடுத்து சேகரித்து கொண்டு தன் குழந்தைகளுக்கு வந்து கொடுப்பது, உண்பது, பிற உறங்குவது, இது வாழ்க்கையாக வாழ்க்கை வழக்கமாக கொண்டிருக்கு. இந்த குட்டி சிங்கம் ரெண்டும் பெரிய சிங்கம் ரெண்டும் வீட்டை விட்டு குகையை விட்டு வெளியில் போன உடனே ரெண்டும் பேசி கொள்ளுது. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் அப்படியே அவங்களுக்கு தெரியாமல் அப்படியே போயிட்டு அங்கே ஒரு நீர் குட்டை இருக்குது, அதில் போய் தண்ணி குடிச்சிட்டு அங்கே சில மான்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம நின்று விரட்டி விட்டு விளையாண்டுக்கிட்டு வேடிக்கை செஞ்சுட்டு வரலாமே, வா போகலாம் அப்படின்னு சொல்லி பெரிய குட்டி சிங்கம் சின்ன குட்டி சிங்கத்தை கூப்பிடுது. சின்ன குட்டி சிங்கம் நான் வரமாட்டேன், நீ வேணா போ அப்படிங்குது. அதில் பெரிய குட்டி சிங்கம் மட்டும் தனியாக போகுது. அங்கே போய் விளையாடுது, தண்ணி குடிக்குது, விளையாடுது. அங்கே உள்ள சின்ன சின்ன மிருகங்களை எல்லாம் விரட்டுது, அதெல்லாம் ஓடுறதை பார்த்து இது வேடிக்கை பார்க்குது. இப்படியே விளையாடிட்டே இருக்கும் பொழுது அங்கே அந்த சிங்க குட்டியை சிலர் வலை வைத்து பிடித்து விடுகிறார்கள். எதை? அந்த பெரிய சிங்க குட்டியை. இது நல்லொழுக்க வகுப்பில் பையன் கேட்ட கதையை எங்களுக்கு சொல்கிறான். பிடிச்ச உடனே அந்த சிங்கத்தை அப்படியே அந்த சிங்க குட்டியை அந்த பெரிய குட்டியை அவங்க வலை போட்டு பின்னி அதை சத்த விடப்படாமல் கொண்டு அதை கொண்டு வந்து ஏற்றி கொண்டு போய் அவங்க சர்க்கஸ் கூடாரத்தில் வித்துடுறாங்க. அந்த சிங்கம்தான் சர்க்கஸ் கூடாரத்தில் சிங்கமாக வளர்க்கப்பட்டு நமக்கெல்லாம் வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் இது அதை போல பிடித்து வந்த சிங்கமாக இருக்கும். அந்த சிங்கத்தை கொண்டாந்து அந்த குட்டி சிங்கத்தை இவங்க கூண்டில் போட்டிருக்காங்க.
அது கூண்டில் உட்கார்ந்து கத்துது. அது என்ன கத்துது தெரியுமா? எங்களை போகிற சிறார்களுக்கு அது எங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறது அந்த சிங்கம். அருமை சிறியவர்களே, சிறுவர்களே, நீங்கள் தாய் தந்தை சொல்லை தட்டாதீர்கள். நான் தாய் தந்தை சொல்லை தட்டியதனால்தான் என்னை பிடித்து கொண்டு வந்து இந்த கூண்டுக்குள்ளே போட்டிருக்கிறார்கள். நீங்கள் தட்டாதீர்கள். நீங்கள் தாய் தந்தை சொல்லை தட்டாமல் வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். எங்களில் இளையவன் தாய் தந்தை சொல்லை தட்டாமல் அவன் அந்த குகைக்குள்ளே இருந்ததனால் இன்றைக்கு அவன் காட்டுக்குள்ளே சுதந்திரமாக இருக்கிறான். எங்களில் ஒருவனாகிய மூத்தவனாகிய நான் தாய் சொல் தந்தை சொல்லை மீறி நான் குட்டைக்கு சென்று தண்ணீர் குடித்து இருக்கும் சிறு மிருகங்களை விரட்டி அடித்து விளையாடியதனால்தான் இந்த கூண்டுக்குள்ளே கிடக்கிறேன். எனவே தாய் தந்தை சொல்லை தட்டாதீர்கள் என்று அந்த மிருகம் அந்த மிருக பாசையில் சொல்வதைப் போல எங்களுக்கு தோணுகிறது என்று அந்த சிறுவன் சொல்ல அந்த கதையை கேட்டு நாங்கள் எண்ணினோம். அருமை பெரியவர்களே, இந்த கதை மூலம் உங்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால், ஒன்று, குழந்தைகளுக்கு நல்லொழுக்க வகுப்புகளை நடத்தி இதை போல நல்ல கதைகளை சொல்லிக் கொடுங்கள். எப்படி இந்த சிறுவனுடைய உள்ளத்தில் தாய் தந்தை சொல்லை தட்டக்கூடாது என்று அந்த மிருகத்தினுடைய கதையின் மூலம் அந்த டீச்சர் சொல்லிக் கொடுத்தார்களோ, அது எப்படி அவன் உள்ளத்தில் பசுமரத்து ஆணி போல பதிந்ததோ, அதை போல எல்லா நல்ல கருத்துக்களும் குழந்தைகளுடைய உள்ளத்தில் பசுமரத்து ஆணி போல நல்ல கருத்துக்கள் பதிய வேண்டும் என உங்களிடம் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.